Welcome to Kumari Homely Cooking. என்ன நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு பைனாப்பிள் பாயசம் பண்ண போகிறோம். ஒரு பைனாப்பிள் இந்த தோலையெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 100 கிராம் ஜவ்வரிசி ஒரு 2 மணி நேரமாக ஊற போட்டிருக்கேன். ஒரு 1/2 கிலோ சர்க்கரை, தேவையான முந்திரி, திராட்சை, ஏலக்காய், தேங்காய் பால் ஒரு பெரிய தேங்காய். இது ஃபஸ்ட்டு பால், இது வந்து செகண்ட் பால். இனி வந்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பைனாப்பிள் அரைச்சி எடுத்தாச்சு. பைனாப்பிள் வந்து வாங்கும்போது அதில் வறுக்க கூலன் 2 டைப் இருக்குது. அதில் வறுக்க பார்த்து வாங்கினா நல்ல இனிப்பாகவே இருக்கும். இனி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த ஜவ்வரிசியை வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ வந்து ஜவ்வரிசி வெந்தாச்சு. இனி இறக்கிடலாம் இதை. ஜவ்வரிசி வந்து ஒரு 2-3 மணி நேரம் ஊற வச்சா சீக்கிரமாக குக் ஆயிரும். நம்ம பைனாப்பிள் பாயசம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு சூடானதும் ஒரு 3 ஸ்பூனாக நெய், இப்போ நம்ம பைனாப்பிள் பாயசம் ரெடி பண்ணலாம். அதுக்கு அடிகனமான பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு சூடானதும் ஒரு 3 ஸ்பூன் நெய், முந்திரி, இதை வறுத்தெடுத்துடலாம். முந்திரி லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறமா இந்த திராட்சை இதில் போட்டு இப்போ வந்து திராட்சையும் நல்லா உப்பி வந்தாச்சு. இதை இனி ஒரு பாத்திரத்தில் மாற்றி இப்போ வந்து அதே நெய்யிலேயே நம்ம அரைச்சி வச்ச பைனாப்பிள் பேஸ்ட்டை போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். பைனாப்பிளை அந்த நெய்யில் வந்து நல்லா வதங்கியாச்சு. இனி வந்து நம்ம வேக வச்ச ஜவ்வரிசி இதில் விட்டோம்.
இந்த ஜவ்வரிசியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறோம். இப்போ நம்ம ரெண்டாவது பாலை இந்த ஜவ்வரிசியில் விட்டு வேக வைக்கலாம். கொஞ்ச நேரம் கூட, ஒரு 10 நிமிஷம் கூட வேக வைக்கலாம். இனி நம்ம உருக்கி வச்ச சர்க்கரை பாகையும் இதில் விட்டுடலாம். இந்த சர்க்கரை பாகு வந்து இதில் சர்க்கரையில் உள்ள கலர் வந்து இந்த ஜவ்வரிசிக்குள்ளால் போய் சர்க்கரை கலரில் இந்த ஜவ்வரிசி மாறும். அந்த டைமில் நமக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு தடவை பார்த்துடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் கூட வேகணும் இந்த சர்க்கரை பாகுல. இது வந்து அந்த சர்க்கரை பாகுலே நின்று வெந்தாதான் வந்து பார்க்கவும் சூப்பராக இருக்கும். இல்லைன்னா இந்த ஜவ்வரிசி வந்து வெள்ளையாக தனியாகவே தெரியும். தேவையான ஏலக்காயும் போட்டுடலாம். இனி ஒரு 10 நிமிஷம் கூட ஆனதும் குக் ஆயிரும். இப்போ வந்து ஜவ்வரிசிக்குள்ளால நல்லாவே அந்த சர்க்கரைக்கு கலர் இறங்கி இருக்குது. இனி நம்ம இந்த ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்ச பாலை விட்டுடலாம். தேங்காய் பால் விட்டதுக்கப்புறமா நிறைய நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. லைட்டாக கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம்.
தேங்காய் பால் விட்டதுக்கப்புறமா லைட்டாக கொதி வந்தாச்சு. இனி வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை போட்டு இறக்கிடலாம். ரொம்பவே டேஸ்டான சூப்பரான பைனாப்பிள் பாயசம் ரெடி ஆயாச்சு. இப்போ வந்து சூப்பரான ரொம்பவே டேஸ்டான பைனாப்பிள் பாயசம் ரெடி ஆயாச்சு. இதை எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.